بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நாம் வந்து ஷேக் கமாலுதீன் மதனியோடு ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். அந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றுபட்ட தௌஹீத்வாதிகளை தகர்த்த அரசியல் சூழ்ச்சிகள் என்கிற தலைப்பின் கீழாக இந்த ஜம்இய்யத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஆரம்பத்தில் தௌஹீத் அடிப்படையில் தௌஹீத்வாதிகளை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய ஜமாத்தாக உருவாகி இருந்தது. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா, அரசியல் என்ற பெயரில் இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் அரசியல் ரீதியாக சில நலவுகளை செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சியாக அங்கிருந்து பிரிந்து போய் என்ன பண்ணாங்க, பல குழுக்களாக பிரிந்து சென்று விட்டார்கள். அப்ப அரசியல் தேவையில்லை என்று நம்ம சொல்றோம், அதுக்கான பல காரணங்கள் இருக்கிறது. அப்ப அந்த அரசியல் தேவையில்லைன்னு சொன்னதை மீறி என்ன பண்ணாங்க, இப்படி பிரிந்து சென்று பல குழுக்களாக சென்று இன்னைக்கு சின்ன பின்னமாகி விட்டாங்க. இஸ்லாமிய சமுதாய மக்களால எதையுமே சாதிக்க முடியவில்லை என்று வருத்தத்தோட ஷேக் அவங்க என்ன பண்ணாங்க, மிக வருத்தப்பட்டு தங்களுடைய மனக்குமுறலை வந்து பதிவு செஞ்சாங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா, அவங்க எந்த நோக்கத்துல சொல்றாங்க, எந்த அடிப்படையில் அது சொல்லப்படுகிறது, அரசியலை பற்றி இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன, இன்னைக்கு செய்யக்கூடிய அரசியலை வந்து இஸ்லாம் வரவேற்கிறதா என்று எந்த ஒரு பின்னணி காரணத்தையும் அறியாம, மார்க்கத்தினுடைய நிலைப்பாடை புரியாம என்ன பண்றாங்க சில பேரு, அரசியலே தேவையில்லைன்னு ஜாக்கு சொல்றாங்களே, அப்ப ஆட்சி அதிகாரம் தேவையில்லையா, ஜாக்கு வந்து இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு செய்த அந்த பலன் என்ன, அதே போல சஹாபாக்கள் வந்து வெறுமனே இபாதத்து மட்டும் தான் செஞ்சாங்களா, சஹாபாக்கள் வந்து ஆட்சி அதிகாரம் செய்யலையா என்றெல்லாம் என்ன செய்யலாம், கேள்வி வைக்கக்கூடிய கமாண்ட்ல வந்து கேட்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த கமாண்ட்களை நீங்க வந்து பார்வைக்கு நம்ம கொண்டு வர்றோம். அப்போ வந்து இந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க, மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் புரியாம இன்றைக்கு அரசியல் என்ற பெயர்ல இஸ்லாமிய சமுதாயத்தை சின்ன பின்னமாக்கி இருக்கக்கூடிய இந்த காரியத்தை வந்து இவங்க ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னோம்னா, அப்ப இவங்க எந்த அளவுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் தெரியாம பேசி கொண்டிருக்கிறாங்க என்று மக்கள் பார்த்து கொள்ளுங்க. அப்ப வந்து இந்த இன்னைக்கு வந்து பாருங்க, இஸ்லாமிய மக்களுக்கு நெருக்கடியான காலகட்டத்துல அரசியல நாங்க போகவே கூடாதா என்று ஒரு கேள்வி வரலாம். அப்ப வெறுமனே இபாதத்தை மட்டுமே போதுமா, இஸ்லாமிய பிரச்சாரத்தை மட்டும் பண்ணா போதுமா என்றெல்லாம் அவங்க கேட்கிறாங்கன்னு சொன்னோம்னா வந்து இதுல முதலாவது அடிப்படை நம்ம புரிந்து கொள்ளணும். என்ன அடிப்படைன்னு சொன்னோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் செய்தது இது மாதிரியான அரசியல் அமைப்பு அல்ல. அதாவது காபிர்கள்ட்ட போய் இன்னைக்கு அரசியல் என்று சொன்னாலே குஃபார்கள் கையில, அதாவது இறைவனை மறுக்கக்கூடிய மறுமையை சிந்தனை இல்லாத அந்த குஃபார்களுடைய கையில தான் என்ன ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இப்ப அவங்கள்ட்ட போய் நம்ம ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறுவதா இருந்தா சில விஷயங்கள்ல சமரசம் செய்ய வேண்டி வரும். அப்ப இப்படியான இஸ்லாத்தை சமரசம் செய்து விட்டு இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா, அரசியல் கட்சியினர் பேர்ல என்ன செய்யறாங்க, இன்னைக்கு இஸ்லாத்துக்கு புறம்பான காரியங்களை செய்யறாங்க.
கோயில் அவங்களுடைய மாற்று மத மக்களுடைய அந்த ஓட்டை பெற வேண்டும் என்று என்ன செய்யறாங்கன்னா அவருடைய கோயிலுக்கு சென்று கூட பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இப்படியாக இஸ்லாத்தினுடைய கொள்கையை தகர்க்கும் விதமாக சமூக நல்லிணக்கத்தை வந்து இஸ்லாம் வரவேற்கவில்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அதாவது சமூக நல்லிணக்கன்ற பேர்ல மத நல்லிணக்கத்தை வந்து மேற்கொள்றாங்க. மத நல்லிணக்கம் என்பது வேறு, சமூக நல்லிணக்கம் என்பது வேறு. சமூக நல்லிணக்கம்னா என்ன? அது வந்து நீங்க அவங்க அவங்க கொள்கைகளை அவங்கவுங்க அவங்களுடைய மதத்தை பின்பற்றலாம். யாரும் அவங்க மதத்தை விட்டு கொடுத்து விட்டு நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அவரவர்கள் தன்னுடைய மதத்தை பின்பற்றி விட்டு அதோடு சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக நம்ம என்ன செய்யலாம், ஒரு தாய் மக்களாக, ஒரு நாட்டு மக்களாக நம்ம ஒன்று சேர்ந்து இருக்கலாம். நம்முடைய ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனை வரும் பொழுது ஒத்துழைப்பாக இருந்து நாம வந்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளலாம். இதுதான் வந்து சமூக நல்லிணக்கமாக இருக்குது. ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிட்டாங்கன்னா இந்த சமூக நல்லிணக்கம்ன்ற பேர்ல மத நல்லிணக்கத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. மத நல்லிணக்கம்னா என்ன? அது வந்து நம்முடைய இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை சமரசம் செய்துவிட்டு, இஸ்லாத்தினுடைய கொள்கை விட்டு கொடுக்கும் முகமாக இஸ்லாத்துக்கு புறமான காரியத்தை செய்து கூட நாங்க என்ன செய்வோம், மாற்று மத மக்களோட கைகோர்ப்போம் என்றா இது வந்து முறையான சமூக நல்லிணக்கம் கிடையாது. இது மார்க்கத்தை நம்ம வந்து என்ன செய்ய விட்டு கொடுக்கிறார். மார்க்கத்தினுடைய அந்த அடிப்படை கொள்கையை வந்து தகர்க்கும் முகமாக செயல்பட்டு என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஒற்றுமையை வந்து தேடுறாங்க. இதை வந்து இஸ்லாம் வரவேற்கவில்லை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் வந்து மாற்று மத மக்களோட அனைத்து ஜாதி அனைத்து மத மக்களோட அன்பாக பழக வேண்டும், அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மனித நேயத்தோட வாழ வேண்டும், சமூக நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இஸ்லாத்தை போல மற்ற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, மற்ற மக்களோட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய, அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு மார்க்கத்தை நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வந்து சமூக நல்லிணக்கத்தை வரவேற்குது. ஆனா இன்னைக்கு வந்து இவங்க வந்து அரசியல் பேர்ல எதை செய்யறாங்க, சமூக நல்லிணக்கத்தோட இஸ்லாத்தை சமரசம் செய்யாம பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையோட தான் செயல்படுறாங்களா, இல்லை அரசியல் களத்துல குதித்து மார்க்கத்தை சமரசம் செய்துவிட்டு இஸ்லாமிய கொள்கைக்கு புறம்பாக சென்று கூட நாங்க வந்து ஒற்றுமையை பார்க்கிறோம் என்று அவங்க செல்றாங்களா? அப்ப வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கலவரத்தை பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை சமரசம் செய்து விட்டு தான் அரசியல் களத்துல குதிக்கிறான். இப்படியான அமைப்புல தான் சஹாபாக்கள் செயல்பட்டாங்களா? இப்படியான அமைப்புல தான் சஹாபாக்கள் ஆட்சி அதிகாரத்தை வந்து பங்கு பெற்றாங்களா? அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்ப எந்த அடிப்படையை வைத்து நம்ம வந்து இதை வந்து இந்த அரசியல் களத்தை சரி காண முடியும்? அப்ப இதனால தான் என்ன பண்ணாங்க, இப்படி எல்லாம் அரசியல்ல போனோம்னா மார்க்கத்தை விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்படும் என்று பயந்து தான் அன்றைக்கு இருந்த அறிஞர்கள் என்ன பண்ணாங்க, அரசியல் வேணாம் என்று சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த அரசியல் களத்துல போறது வந்து நமக்கு தேவை இருக்குன்னு சொன்னா நம்ம வந்து எப்படி போகணும், முறையாக போகணும். அதாவது இஸ்லாமிய சமுதாய மக்கள் நாங்க தன்னிச்சையா தான் இருப்போம், எங்களுடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்க எல்லாம் ஒற்றுமை இருந்து என்ன செய்வோம், அரசியல் களத்துல பயணிப்போம், எங்களோட நீங்க கூட்டணி வைத்தா எங்களுக்கு இவ்வளவு சீட்டை தரணும் என்று நாம பேரம் பேசி நாம நம்முடைய உரிமைகளை வந்து கேட்டு வாங்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கணும். ஆனா மாறாக எப்படி போயிட்டாங்க, இன்னைக்கு அரசியல் இந்த பேர்ல போய் ஆளுக்கு ஒரு கட்சியை துவங்கி 1008 கட்சிகள் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 44 கட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அந்த தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதி இருந்தா இவங்க என்ன செய்யறாங்க, நான் அதுக்கு மேற்பட்ட 44 கட்சிகளை வைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு அந்த தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியரை எதிர்த்து இன்னொரு இஸ்லாமியர் என்ன பண்றாரு, வேற கட்சிக்கு கூட்டணி வைத்து அந்த இஸ்லாமியரை எதிர்த்து போட்டி செய்யறார். இது இஸ்லாத்துல கூடுமா? இப்படியான அரசியலை வந்து நம்ம வந்து எப்படி வரவேற்கிறது? அப்ப அரசியல்னு போனா இப்படியான அந்த நிலைமைகளை நம்ம பார்க்க வேண்டி வரும், இஸ்லாத்துக்கு புறமான காரியங்களை செய்ய வேண்டி வரும். அதே போல இஸ்லாமிய மக்களை எதிர்த்து பெருசா போட்டியிட வேண்டி வரும். இப்ப இதெல்லாம் கவனத்துல வச்சுதான் அரசியல் வேணாம்னு சொன்னாங்க. அப்ப இப்படியான அரசியல் நம்ம செய்யக்கூடாது. மாறாக மார்க்கத்தை சமரசம் செய்யாம ஒற்றுமையாக இருந்து நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாம வந்து அரசியல் களத்துல பயணிக்கலாம், இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு நன்மையை செய்யலாம் அப்படின்னா நம்ம செய்யலாம். ஆனா அப்படியான அரசியல் களம் இன்னைக்கு செய்யப்படவில்லை என்பதை கவனத்துல கொள்ளணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மார்க்கம் வந்து எப்படியான இதை கொண்டு வர சொல்லுது, இஸ்லாத்தின்படி ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தை கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அமைப்புல தான் இஸ்லாமிய மார்க்கம் ஆட்சி அதிகாரத்தை சொல்லுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலை வந்து இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கிற அதை பத்தி சொல்லல. மாறாக இறைவனுடைய சட்டத்திட்டத்தை மனிதர்கள் செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டமாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் உருவாக்கியது, மனிதர்கள் உருவாக்கியதை கொண்டு முழுமையான தீர்வை மனிதர்களுக்கு கொடுக்க முடியாது. அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, நான் வந்து மூளை கசக்கி இரவு பகலாக அமர்ந்து நான் என்ன பண்ணேன், சட்டத்தை ஏற்றினேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொன்ன சட்டத்தை வந்து அதிகபட்சமாக 50 ஆண்டு காலம் வரைக்கும் கூட அதை வந்து முழுமையாக கடைபிடிக்க முடியுமா, மக்களுக்கு பொருந்தி போகுமா என்று என்னால சொல்ல முடியாது என்று அவர் சொன்னார். அப்ப இது யதார்த்தம். அப்ப மனிதர்கள் உருவாக்கிய சட்டத்தை வைத்து மனித சமுதாயத்திற்கான அனைத்துக்குமான தீர்வை சொல்ல முடியாது. அப்ப இறைவன் உருவாக்கிய சட்டத்தை வைத்து தான் நாம் என்ன செய்ய முடியும், மக்களுக்கு தீர்வை காட்ட முடியும். இன்னைக்கு வந்து பாருங்க, இன்னைக்கு இந்த திருத்தணியில வந்து 4 இந்த குடி போதையில் உள்ள இளைஞர்கள், கஞ்சா குடித்த இளைஞர்கள் வந்து ஒரு நபரை கொலை செஞ்சாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஜனநாயக ரீதியாக பாத்தீங்கன்னா அந்த சிறுவர்கள் வந்து குறிப்பிட்ட வயதை அடையல, அவங்க வந்து சிறிய வயதுடைய சிறுவர்கள், எனவே என்ன செய்யணும், அவங்களுக்கு இந்த சிறுவர் ஜெயில போடணும், அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க கூடாது என்கிற சட்டத்தை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த சிறுவர்களை வந்து எப்படியாவது திரும்பவும் தவறு செய்யக்கூடிய ஒரு லேசான ஒரு தண்டனை கொடுக்குறாங்க.
இதைத்தான் இன்னைக்கு ஜனநாயகம் கொடுக்குது. ஆனா வந்து பாருங்க, இன்னைக்கு என்ன மக்கள் என்ன சொல்றாங்க, அரபு நாட்டுல மாதிரி என்ன செய்யணும், கொலை பண்ணா கொலைக்கு தூண்டுகோலா இருந்தா அவனை கொலை செய்யணும், அப்பதான் அடுத்து தவறுகள் நடக்காது என்று பரவலாக மக்கள் பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இஸ்லாமிய ஆட்சியை வைத்துத்தான் தீர்வு என்பது உண்டு என்று அந்த மக்களை மாற்று மதத்தில் உள்ளவங்களே புரிந்து கொள்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இறைவனுடைய ஆட்சி அதிகாரத்தை இஸ்லாமிய மக்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் கட்டளை. அதைத்தான் சஹாபாக்கள் செஞ்சாங்க. அதை செய்வதற்கு என்ன வழி, அதை இன்னைக்கு நம்ம பார்ப்பது கிடையாது. இன்னைக்கு வந்து பாருங்க, இஸ்லாம் இன்னைக்கு இந்து முன்னணி என்ற பெயர்ல அல்லது RSS என்ற பெயர்ல வந்து என்ன செய்யறான், பகிரங்கமா அறிவிக்கிறான். என்ன அறிவிக்கிறான், நாங்க இந்து ராஷ்டிரம் உருவாக்குவோம், அதாவது இந்திய நாடை வந்து இந்துக்கள் தான் ஆட்சி செய்யணும் என்று அவன் என்ன செய்யறான், இவ்வளவு முழக்கத்தை வெளியிடுறான். அதாவது நாங்க என்ன செய்வோம், இந்த மனு தர்மத்தை கொண்டு வந்து அதை வந்து சட்டமா வைப்போம் என்று. மனு தர்மம் என்பது எவ்வளவு பெரிய மோசமானது, எவ்வளவு பெரிய மக்களை வந்து ஜாதி ரீதியாக பிறப்பு ரீதியாக பிரித்து மக்களை வேறுபடுத்தக்கூடியது, மனிதனை மனிதனாக மதிக்காத ஒரு சட்டத்திட்டத்தை வைத்துக் கொண்டு அவன் என்ன பண்றான், நாங்க இந்து ராஜ்யத்தை உருவாக்குவோம் என்ற பகிரங்கமா அவன் சொல்றானே. இன்னைக்கு அவன் கூட பகிரங்கமா என்ன செய்யறான், இப்படியான வாசகத்தை அவன் சொல்றான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்க என்ன செய்வோம், கொண்டு வருவோம், இதுதான் வந்து மனித கோலத்துக்கான தீர்வு என்று சொல்வதற்கு தயங்குறாங்க. தயங்கிட்டு என்ன பண்றாங்க, அரசியல் பேர்ல போய் மார்க்கத்தை சமரசம் செய்து விட்டு இந்த அரசியலை பயணிக்கிறாங்கன்னா எப்படி அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு? அப்ப ஒண்ணு நம்ம என்ன செய்யணும், அரசியல போவதா இருந்தா ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதே போல வந்து நம்முடைய கொள்கை சமரசம் செய்யக்கூடாது. நாம ஒற்றுமையா இருந்து நாம நம்முடைய கோரிக்கை முன்வைத்து நம்ம அரசியல் கட்சி சீட்டுகளை நம்ம வாங்கணும். அதுக்கு யாரும் இன்னைக்கு தயாராக இல்லை. அப்ப வந்து நான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா வந்து மார்க்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்யுங்க. நபிசாசம் என்ன பண்ணாங்க, மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லி தௌஹீதை சொல்லித்தான், ஏக இறை கொள்கை சொல்லித்தான் மக்களுக்கு வந்து இஸ்லாத்தை புரிய வச்சு, ஏக இறைவன் உருவாக்கிய அந்த மார்க்கத்தை நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினா மட்டும்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். ஏக இறைவனை மட்டும்தான் வணங்கணும், படைத்த இறைவனுக்கு இணை வைக்க கூடாது என்று உண்மையான பிரச்சாரத்தை மேற்கொண்டு தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி புரிய வைத்து அதன் மூலமாக அரசியல் லட்சியம் உருவாக்குனாங்க. அப்ப மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதன் மூலமாக தான் உண்மையான அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமான அந்த நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய அல்லாஹ்வுடைய சட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்த முடியும். அப்ப இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணுவதற்கு மாற்றமா என்ன பண்றாங்க, சமரசம் செய்து விட்டு அதை வந்து சொல்வதற்கு தயங்கி கொண்டு பயந்து கொண்டு என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து இஸ்லாமிய இஸ்லாத்துல உள்ள அந்த கொள்கையை சமரசம் செய்து விட்டு அரசியல் களத்துல பயணிக்கிறாங்கன்னா இப்படிப்பட்டதை வந்து இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்குமா? அப்ப மக்களை என்ன செய்யுங்க, மார்க்கத்தை சொல்லுங்க, ஏக இறை கொள்கையை சொல்லுங்க, மக்களுக்கு அப்படியான அமைப்புல சொல்லி அதன் மூலமா என்ன செய்யும், ஒரு மாற்றம் வந்து மக்களாக புரிந்து கொண்டு என்ன செய்வாங்க, இதுலதான் வெற்றி என்பது உண்டு. இந்த இறைவனுடைய சட்டத்திட்டத்தை பின்பற்றினா தான் அனைத்து மக்களும் சமமாக வாழ முடியும். மறுமையை பயந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா தான் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டான், ஊழல் செய்ய மாட்டான் என்று மக்கள் புரிந்து கொண்டு என்ன செய்வாங்க, அப்படியான ஒரு அமைப்பு உருவாகும். அல்லாஹ்வுடைய தூதர் சாசன காலத்துல பாருங்க, அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, மதீனாவுல போவதற்கு முன்பதாக இஸ்லாமிய பிரச்சாரர்களை உருவாக்கி அங்க மதீனாவில் அழைப்பு பணி செய்ய சொல்றாங்க. அழைப்பு பணி செய்து இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப ஏக இறை கொள்கையை புரிந்து கொண்டு மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, சாறை சாறையாக இஸ்லாத்துக்கு வந்து தன்னெழுச்சியாக இஸ்லாமிய அரசியல் அங்க உருவாகிறது. இறைவனுடைய சட்டத்தை அங்கே வந்து செயல்படுத்தப்படுகிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க மாற்று மதத்துல உள்ள யூதர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருமே நிம்மதியாக வாழ்ந்தாங்க. இஸ்லாமிய மார்க்கம் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் எதிர்பார்க்கிறது. ஆனா அப்படிப்பட்ட அரசியலை செய்வதற்கு, இஸ்லாத்தை வந்து பகிரங்கமா சொல்வதற்கு, அழைப்பு பணியை வந்து எடுத்து செல்வதற்கு இன்னைக்கு இஸ்லாமிய இயக்கங்கள் தயாராக இல்லை. அதை செய்யுங்கப்பா, அதை கொண்டு தான் வெற்றி இருக்கு, நிரந்தரமான வெற்றி இருக்கு, அதை கொண்டு தான் வந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் வெற்றி பெற முடியும் என்று மார்க்கம் சொல்லி இருக்குது. 24ஆம் அத்தியாயம் 55ஆம் வசனம் எடுத்து படித்து பாருங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை மட்டும் வணங்குங்க, அது எனக்கு இணை வைக்காதீங்க, இப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்குனா அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், நான் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறேன். அந்த ஆட்சி அதிகாரம் தான் உண்மையான நிரந்தரமான இஸ்லாம் வரவேற்கக்கூடிய ஆட்சி அதிகாரமா இருக்குமே தவிர, நாம ஆட்சி அதிகாரத்தை தேடி போய் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்றதை ஒதுக்கி விட்டுட்டு, அப்ப இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்றது இபாதத் தான், அந்த இபாதத்தை மட்டும் செஞ்சா போதுமான்னு கேட்கிறாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு வந்து இவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை புரியாதவங்களாக, இஸ்லாத்தின் அடிப்படையை புரியாதவங்களா இருக்கிறாங்க, சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட மக்கள் வந்து என்ன செய்யுங்க, மார்க்கத்தினுடைய அடிப்படையில புரிந்து கொண்டு எதை கொண்டு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வெற்றி என்பது உண்டு என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது போன்ற அரசியல் கட்சிகளை ஆதரிப்பதன் மூலமாக இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மத்தியில் பிளவுகள், பிணங்குகள், ஒற்றுமையின்மை தான் ஏற்படுமே தவிர, மாறாக வந்து தூய்மையான அரசியலை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அந்த காரியத்தில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஈடுபடுவது கிடையாது என்பதை புரிந்து கொண்டு நாம வந்து இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை முறையாக பின்பற்றி அதை மக்களுக்கு நாம சொல்ல வேண்டும். அதன் மூலமா என்ன செய்யும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லதொரு மாற்றத்தை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கொடுப்பான். அதுல முனைப்பு காட்டுவதை விட்டு என்ன பண்றாங்க, இந்த அரசியல் கட்சிகளை போய் அதுல முனைப்பு காட்டுறாங்க. தௌஹீதை பிரச்சாரம் பண்ணுவது குறைந்து விட்டது. அப்ப அரசியல் லாபத்திற்காக அந்த என்ன பண்றாங்க, இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு நாங்க நல்லது செய்ய போறோம்னு கிளம்பி தன்னுடைய கட்சியை வளர்க்கக்கூடிய வேலையை பார்க்கறானே தவிர இஸ்லாத்தை வளர்க்கக்கூடிய வேலையை பார்க்கல. இஹ்லாஸ் அடிபட்டு போய்விட்டது தான் ஷேகு சொன்னாங்க. இஹ்லாஸ் அடிபட்டு போய்விட்டது, கட்சியை தான் வளர்க்க போனாங்க, தௌஹீதை டம்மியாக்கிட்டாங்க. அப்ப எப்படி அல்லாஹ் அந்த இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வந்து வெற்றியை கொடுப்பான்? அப்ப இப்படியான அமைப்பில் செல்வது இஸ்லாத்துக்கு புறமானது. இஸ்லாமிய மக்கள் வெற்றி வேண்டும் என்று சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய வழியில நம்ம பயணிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய நல்ல மக்களாக பயணிப்பதற்கு அருள் புரிவானாக. இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஒற்றுமையாக இருந்து இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலமாக நல்லதொரு மாற்றத்தை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.